யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை பிறப்பிடமாகவும் கொழும்பு 15 மோதரை ஜோசப் டயஸ் மாவத்தை தொடர்மாடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குருநாத பிள்ளை ஸ்கந்தராஜா அவர்கள் 3/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குருநாத பிள்ளை பாக்கியலட்சுமி தம்பதியினரின் அன்பு மகனும், கமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற திலீபன் அவர்களின் அன்பு தந்தையும், அரவிந்தன், காலம் சென்றவர்களான சிவகணநாதன், சரவணபவன், அமிர்த கௌரி நாயகி, அம்பிகா ஆகியோரின் அன்பு சகோதரரும், கமலநாதன், கமலராணி, கமலாதேவி, கமலராஜன், காலம் சென்ற கமலேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.